தமிழிலும் சைவத்திலும் ரொம்ப ஆக்கமும் ஊக்கமும் பெற்று அதன் வழியாக இந்த திருக்கூட்டத்தை முதல் முதலிலே சென்னையிலே சிவனடியார்களுக்கு என்று ஒரு திருக்கூட்டம் அமைந்தது என்றால் அது இந்த திருக்கூட்டம் தான். பின்னாடிதான் சைவ சித்தாந்த சமாஜம் வந்து, சமாஜம்னு ஒரு அமைப்பு இருக்கு, அது இப்ப பெருமன்றம் மாத்திட்டாங்க, அது கூட நூற்றாண்டு கண்டதா. ஆனா இதுக்கப்புறம் அது வந்தது. வந்தது மட்டுமல்ல, இந்த சிவனடியார் திருக்கூட்டத்தை அன்பர்கள் அதை துவங்குவதற்கு உதவியும் செய்தார்கள். ஞானியார் சாமியை கூட்டு வந்து மறைமலை மூலமா அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து சிவனடியார் திருக்கூட்டம். அப்படி அந்த துவக்கப்பட்ட அந்த திருக்கூட்டத்துல அது சென்னை சிவனடியார் திருக்கூட்டம் என்று பெயர் வைத்து அதன் மூலமாக நம்முடைய சைவ சமயத்தை உடைய கருத்துக்களை எல்லாம் பரப்புவதற்காக அந்த காலத்தில சைவத்துக்கு என்று ஒரு இதழ் தொடங்கினார்கள். அதுக்கு பேரே சைவம்னு பேர் வச்சாங்க. சைவம் என்ற ஒரு இதழ். அது முதல்ல மாத இதழா வந்தது, அப்புறம் மாதத்துக்கு ரெண்டா வந்தது, அதுக்கப்புறம் வாரம் வாரம் பதிப்பிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணாங்க, அப்படிலாம் வளர்த்தாங்க. அந்த வகையில அந்த முதல் இதழ் 1915 வந்திருக்கிறது. அந்த திருக்கூட்டம் தொடங்கிய 17வது ஆண்டிலே அந்த இதழை துவக்கி இருக்கிறார்கள். இங்க எங்க மறைமலை ஐயா வந்திருக்காரு, நான் சங்கரலிங்க மகன். அவரு அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல எம்சி படிச்சுட்டு இதுவாக இருக்காரு, என்ன கணினி அறிஞராக இருக்கார். அந்த கணினியில மெயின் என்னன்னா சர்ச் ஆப்ஷன், என்ன எது வேணாலும் போய் தேடி கண்டுபிடிக்கலாம். அதனால இவருக்கு என்ன சிறப்புன்னா சைவ சம்பந்தமான தேடலா தேடுவார். அதனால அவருக்கு தேடுதல் திலகம்னு பேர் வச்சிருக்காரு. சைவ சமய தேடுதல் திலகம்னு அவருக்கு பேர் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, நேற்றுக்கு என்னை இந்த விழா கூப்பிட்டதுக்காக நான் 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 இன்னைக்கு போலையா ஊருக்கு, நாளைக்கு தான் போறேன், நான் வந்து உங்களை கூட்டுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த தேடுதல் திலகம் என்ன பண்ணாருன்னா அந்த சைவத்தை பத்திய அந்த பழைய நூலை கம்ப்யூட்டர் தேடி எடுத்து அமைச்சிருக்காரு. 1915 முதல் ஆண்டிலே வெளிப்பட்ட அந்த முதல் சைவ இதழ். அந்த இதழில் சைவம் பற்றி ஒரு அறிமுக செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். நம்ம ஏற்க ஆதிமூலமுனியார் எழுதின வார்த்தை ஸோ அதை ஒரு தொடக்கத்துக்காக நான் சொல்றேன், இந்த இன்ஃபர்மேஷனுக்காக. அப்புறம் வேணுன்றதை நம்ம வாட்ஸ்அப்ல குரூப்ல எல்லாரும் ஷேர் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல அந்த முதல்ல விநாயகர் துதி, இப்ப விநாயகர் தொடங்கலையா, அந்த விநாயகர் துதி என்று அந்த திருவிளையாடல் புராணத்தில் இருக்கிற உள்ளமெனும் கடத்தினில் ஊக்கமெனும் தருநிறுவி உறுதியாக தள்ளறிய அன்பு எனும் தொடர்பூட்டி இடையிருத்தி கருகற்பாக கள்ளவினை பசுபோதும் களையிட்டு கழித்து உண்டு கருணை என்னும் வெள்ளை மதம் பொழி சித்தி வேடத்தை நுழைந்து வருவினைகள் தீர்ப்பான் என்ற அந்த விநாயகர் துதியை போட்டுட்டு அந்த முதல் சொல்லு அவர் எழுதுறாரு, இருக்கம் ஆதி முதலியார் இந்த திருக்கூட்டத்தை தொடக்கி வைத்த பெருமகனார் சைவத்தை பத்தி தொடங்குறார். எப்படி தொடங்குகிறார் என்று பாருங்கள். அந்த சொல்லை கேட்டாலே நமக்கு ஆச்சரியம். அந்த ஒரு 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 முதல் கதை மட்டும் நான் படிக்கிறேன், தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வேணுன்றதை நம்ம வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கலாம். அது இவர் தான் பண்ணி கொடுத்தாரு எனக்கு. அதை அவர் எழுதுறாரு, சைவம் என்பது யாரு என்று கேட்ட போது சிவ சம்பந்தமுடையது சைவம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப சிவமாவது யாரு என்ற அந்த சிவம் என்ற ஒரு சொல்லுக்கு அவர் தருகிற விளக்கமாவது, சிவமாவது அகண்டமாய் அருள் வெளியாய் ஆதி அந்தம் மற்றதாய் ஆனந்தமானதாய் உயர்வு ஒப்பு இல்லாததாய் உரை உணர்வு இறந்ததாய் எங்கும் நிறைந்ததாய் என்றும் உள்ளதாய் எல்லாம் அறிவதாய் எல்லாம் வல்லதாய் மலர் அகிதமாய் குணங்குறியற்றதாய் நாமரூபம் இல்லாததாய் பேரொளியாய் கற்பனை கடந்ததாய் போக்கு வரவு சமீபம் தூரம் சுகம் துக்கம் தூலம் சூக்குமம் சுத்தம் அசுத்தம் பேதம் அபேதம் குணம் குற்றம் குறைவு நிறைவு உயர்வு தாழ்வு முதலிய விகற்பங்களற்றது சைவம் அப்படின்னு எழுதுறாரு. எவ்வளவு பெரிய நீளமா ஒரு சொல்லுக்கு எவ்வளவு நீளமான விளக்கத்தை அவரே முகவுரையில எழுதுறாரு. அதுக்கப்புறம் அவரு நிறைய எழுதிருக்க, நான் எழுத வேண்டிய நேரம் இல்லை, சும்மா ஒரு பானை சோத்து ஒரு சோத்து வந்து நான் தம்பி அந்த இதை அவரை படித்து காட்டி சைவத்தின் பெருமை எவ்வளவு நீளமான என்பதை நாமெல்லாம் உணர வேண்டும். அதற்கான விழா இந்த திருமுறை விழா. இந்த திருமுறை விழா திருமுறை இசையோடு இங்கே நடைபெறுகிறது. இப்ப நாம் திருமுறையை கேட்போம். அந்த திருமுறையை தம்பி வாயில கேட்டு மகிழ்வோம். வாங்க வாங்க.
தோடுடையானொரு காதில் தூய குழிதாழ ஏடுடையான் தலைகலனாக இருந்துள்ளோ நாடுடையானல் இருள் ஏம நடமாடும் காடுடையான் காதல் கோயில் கழுக்குன்றே காடு உடையான் காதல் கோயில் கழுக்குன்றே கழுக்குன்றே காதல் செய்யார் உரை கோயில் கழுக்குன்றே.
முடிஞ்ச பாட்டே கடைசி பாட்டு சொல்றேன்.
பேணவல்லான் கிழவன் கொம்பு குரலாமை பூணவல்லான் புரிசடை மேலோர் புனல் கொள்கை வெள்ளவல்லான் பெண் மகள் தன்னை ஒரு பாகம் காணவல்லான் காதல் கோயில் கழுகுன்றே. தேனகத்தார் வண்டது உண்டதிகள் கொன்றை தானகத்தார் தன்மதி சூடி தலைவேறோ வானகத்தார் வையகத்தார்கள் தொழுதேத்தும் கானகத்தான் காதலை கோயில் கழுகுன்றே. துணைகள் செய்தார் தூய வண்டியால் செய்துடல் கொன்றை வினையில் செய்தார் நல்லாடி ஒரு பாகம் இணையல் செய்யார் இலங்கையில் ஒரு எரிவுள்ள கடையில் செய்தார் காதலை கோயில் கழுகுன்றே. பையுடைய பாம்போடு வீடு பயில்கின்ற மெய்யுடையார் வெள்விரை சூடி வரிகொன்றே மையுடைய மாவிடக்கண்ணல் பரிசேர்ந்த கையுடையார் காதலை கோயில் கழுகுன்றே. வெள்ளமெல்லாம் விரிதடை மேலோர் கொன்றே கொள்ளவல்லார் குறைகடலேதும் சிறுதொண்டரே உள்ளமெல்லாம் உள்கின்றே உடனாடும் கள்ளவல்லார் காதலை கோயில் கழுகுன்றே. ஆதல் செய்தார் அரசர் தற்கோடை அருவரையில் நோதல் செய்தார் நெடிய வரையில்கள் விரலூன்றி வேத செய்தார் பெண்மகள் ஒரு பாகம் காதல் செய்தார் காதல் கோயில் கழுகுன்றே. காதல் செய்தார் காதல் கோயில் கழுகுன்றே. இடங்க பெம்மான் ஏழவதாயும் அனமாயும் தொடர பெம்மான் தூமதி தூடி வரையாடும் அடலை பெம்மான் கால்களோச்சி காலனை கடல பெம்மான் காதலை கோயில் கழுகுன்றே. நின்றார் திரிபுரம் தந்தை நடை காயனின்றான் பலர் புகழ் உலகெல்லாம் காயனின்றான் மன்னவர் கொண்டது சாக்கியமே காயனின்றான் காதலை கோயில் கழுக்குன்றே காயனின்றான் காதல் கோயில் கழுக்குன்றே. கண்முதலால் காதலை கோயில் கழுகுன்றை நன்னியது ஞானகம் மன்னல் தமிழ் மாலை பண்ணியல் பாபடி பண்ணியல் பார் பாடிய பத்தும் இவை வல்லார் புண்ணியராய் விண்ணவரோடு புகுவாரே. புண்ணியராய் விண்ணவரோடு புகுவாரே. திருச்சிற்றம்பலம். நீர்வயல் சூழ் நீர்வயல் சூழ் தேங்கு நீர்வயல் தேங்கு நீர்வயல் சூழ் தில்லை கூத்தனை பாயிலா தொண்டனே மறந்து உய்வனோ. தேங்கு நீர்வயல் சூழ் தில்லை கூத்தனை வாங்கிலா தொண்டனே மறந்து உய்வனோ பாங்கிலா தொண்டனே மறந்து உய்வனோ. மாசில் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீணனையும் மாலை மதியமும் வீசுதலும் வீணவையும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதலும் வீணவேலும் மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே தூது வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் இணையடி மூது வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மூசை வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையோ நமச்சிவாயவே நானே தூமே நமச்சிவாயவே நானே தூமே நமச்சிவாயவே நன்னெறிகா வந்தவாரே அத்தாமுள் ஆடல் கால்வாய் அடியனே அந்தவாரே. மற்று பற்று எனக்கின்றினில் திருபாதமே மனம் பாவித்தே. மற்று பற்றெனகின்றினில் திருபாதமே மனம் பாவித்தே. பெற்றலும் பிறந்தே.
பெற்றலும் பிறந்தேனிலே பிறவாத தன்மை வந்தெய்தினே. பெற்றலும் பிறந்தேனிலே பிறவாத தன்மை வந்தேதினே. கற்றவர் தொழுதே தும்சி கரையூரில் பாடி ஒரு மொழி கற்றவா உனையால் பரகினும் நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லுனா நமச்சிவாயவே.
அம்மா கொஞ்சம் ஓரம் வந்துருங்கம்மா.
நான் சொல்லுவேன் நான் நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நான் சொல்லும் நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடி கரையூரில் பாடி ஒரு முடியே. கோணிய பிறை சூடியே கரையூரில் பாடி கொண்டு முடியே. பெரிய பெருமானை வெள்ளைய பித்தனை பிள்ளை பாடுலா வரிவண்ணரை கொள்கைதாரணி பரபாவரை ராயணி தொண்டர் ஊர சொல்லிவை சொல்லுவார் இல்லை துன்பமே. சொல்லுவார் இல்லை துன்பமே. சொல்லுவார் இல்லை சொல்பவே.
மாதர் பிறை கண்ணியானை, மாதர் பிறை கண்ணியானை, மலையான் மகளோடும் பாடி, மாதர் பிறை கண்ணியானை, மலையான் மகளோடும் பாடி, போதொடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர்கள் கூறுவேன், போதொடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர்கள் கூறுவேன், யாதும் சுவடுபடாமல், யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது, யாரும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது, காதல் மடப்பிடியோடு, காதல் மடப்பிடியோடு, களிறு வருவ கள்ளே, காதல் மடப்பிடியோடு, களிறு வருவ கள்ளே, கள்ளே நவர் திருபாதம் கள்ளறியாதன கள்ளே, கள்ளே நவர் திருப்பாதம் கள்ளறியாதன கள்ளே, கண்டே நவர் திருப்பாதம் கள்ளறியாதன கள்ளே, கள்ளே நவர் திருப்பாதம் கள்ளறியாதன கள்ளே, கள்ளே நவர் திருப்பாதம் கள்ளறியாதன கள்ளே, வளர்மதி கண்ணினானே, மார்குழலாளோடும் ஆடி அளவுபடாததும் காலோ மாலறிகே களவுபடாததும் அன்போடு ஐயாரடைகின்ற போது, அளவுபடாததும் அன்போடு ஐயாரடைகின்ற போது, இளமடனாகு தழுவி வருவன கண்டே கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதவர் கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாத கண்டே கண்டறியாத கண்டே.
அளவுபடாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போதுன்னு சொல்லி இப்ப நம்மளாம் அளவுபடாத அன்போடு கழுக்குன்றத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா? வாழ்க வாழ்க என்ற வாழ்த்தி இப்ப இந்த சிவனடியார் திருக்கூட்டத்துல அந்த ஐயா எருக்கம் ஆதிமூல முதலியார் இந்த சபையை தொடங்கி வச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவர் ஒரு பை ப்ரொஃபஷன் அவர் வந்து ஒரு அக்கௌண்டண்டா இருந்தார். அப்படி அக்கௌண்டண்டா இருந்தவர் இந்த சைவத்திலே தொடர்பு கொண்டு அதனாலே தமிழும் சைவமும் படித்து கடைசியில என்ன பண்ணாருன்னா தமிழ் புலவர் பரிசில் அவர் பேரு வந்து நம்முடைய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துல திருமந்திர உரைக்கு உரை எழுதினார். அதுல அதற்கு குறிப்புரை எழுதின பெரியார் ஒருத்தர் இருக்கார், துடிசைக்கு ராமசாமி புலவன். அவர் என்ன பண்ணாரு, அந்த தமிழ் புலவர்களெல்லாம் வரிசைப்படுத்தி ஒரு நூல் வெளியிட்டார். அது ஒரு 10 வால்யூமோ 12 வால்யூம் வந்தது. அதுல இந்த 9வது வால்யூம்ல அந்த தமிழ் புலவர் வரிசையில நம்ம ஐயா எருக்கம் ஆதிமூல முதலியாரை பற்றிய செய்தியை எழுதியிருக்கிறார். சென்னை ராயப்பேட்டையில் 1896ஆம் ஆண்டு பங்குனி திங்கள் 28ஆம் நாள் எருக்கம் ஆதிமூல முதலியார் பிறந்தார். அவருடைய தந்தையார் பெயர் கனகசபை முதலியார், தாயார் பெயர் சொக்கம்மாள். இவர் முதலில் தெலுங்கு பாடசாலையில் கல்வி பயின்றார். பிறகு தந்தை வழி இவருக்கு தமிழ் பாடப்புத்தகம் முதலியவை கற்பிக்க தொடங்கினார். பிறகு ஆதி மூலம் தாமே தமிழ் இலக்கிய இலக்கியங்களை கற்று சிறந்த தமிழ் பயிற்சி உடையவராக திகழ்ந்தார். இவருடைய தமிழ் அறிவை பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் பார்த்து வியப்படைந்தார். தமிழ் புலவர் பள்ளிக்கு வராத நாட்களில் இவரையே தமிழ் பாடங்கள் நடத்துமாறு செய்தார். அத்தகைய சமயங்களில் ஆதிமூலனார் தமிழின் அருமை பெருமைகளை மாணவர்களுக்கு எடுத்து கூறி வழிப்படுத்தினார். ஆதிமூலனார் தமிழையே பெரிதும் விரும்புதலை பள்ளி தலைமையாக இருந்தார். அவர் ஒரு நாள் வகுப்பு மாணவரை பார்த்து, சிறந்ததா தெலுங்கு சிறந்ததா என்று விளையாட்டாக கேட்டார். ஒரு தெலுங்கு மாணவன் சொன்னான், தெலுங்கு தேட்ட அரவம் அப்படின்னு சொன்னாராம். தெலுங்கு வந்து தெளிவானது, தமிழ் மோசமான சொல்லிட்டானா.
மாத்திரை சாப்பிட்டேம்மா. நான் மாத்திரை சாப்பிட்டு விட்டேன்.
உடனே ஆதிமூலமுனியார் எழுந்து நின்று சொன்னாராம், தமிழ் தங்கம் என்றும் வடகு வல்லக்காடு என்றும் சொன்னாராம். அப்படின்னு அந்த வரலாற்றிலே அவர் எழுதி இவருடைய தமிழ் அறிவை வைத்திருக்கிறார். அவர் வைணவ தமிழாசிரியராக இருந்து பல தொண்டுகளை எல்லாம் நமக்கு செய்து இந்த திருக்கூட்டங்களை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய வரலாறு நிறைய பொதுப்பணிகள் நிறைய செய்திருக்கிறார், நிறைய சொற்பொழிவுகள் செய்திருக்கிறார். திருமயிலே அவர் செய்த விஷயங்கள பெரியதுன்னா இது வரைக்கும் கேள்விப்படாத செய்தி, ஆண்டுதோறும் நிகழும் அந்த 63 நாயன்மார்கள் தெருவில் எழுந்தருள அந்த விமானங்களை இதுக்கு அதுதான் செய்து கொடுத்திருக்கிறார். அவர் செய்தி பதிப்பிட்டிருக்கிறார். நாம போய் அறுபூர்ல பார்க்கிறோம். ஆனா அந்த விமானங்களை செய்து கொடுத்த சிறப்புக்குரியவர் நம்முடைய இறுக்கம் ஆதிமூலமாக இந்த செய்தியில் அவர் எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி அவர் திருவொற்றியூரிலே போய் அந்த கோயில் திருமுழுக்கை நடத்தியிருக்கிறார். அதன் மூலமாக தொண்டை நாட்டிலே உள்ள எல்லா 32 தலங்களையும் அடியார் கூட்டத்தோடு வலம் வந்து இறுதியாக தொண்டை நாட்டிலே நால்வர் பெற்ற பல தலம் என்று இங்கே வந்து திருக்கழுக்குன்றிலே தன்னுடைய வழிபாட்டை முடித்திருக்கிறார் என்றெல்லாம் அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் எழுதி அதன் மூலமாக சிவனடியார் திருக்கூட்டத்துக்கு பல நல்ல பெயர்களை அவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்ற தமிழ் புலவர் அந்த இதில் வரிசையில் அவர் எழுதியிருக்கிறார். இந்த செய்திகள்லாம் நம்ம தெரிந்து கொண்டு முன்னோர் புகழை புகழ்ந்தால் நாமும் முன்னேறலாம் என்று சொல்லி இப்ப பணி தொடர்கிறது, திருமுறை பணி தொடர்கிறது.